ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாக்காய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். என்னை விட பெரியவங்களுக்கு என்னோட நமஸ்காரங்கள். இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூரிய பகவானின் பெயர்ச்சி. அதாவது நம்ம இந்த பூமியில் இருக்கிறதுனால தான் சூரிய பகவானோட பெயர்ச்சி பற்றி பேசுகிறோம். ஆக்சுவலாக சூரிய பகவானுக்கு பெயர்ச்சியெல்லாம் கிடையாது, எந்த கிரகத்துக்குமே பெயர்ச்சி கிடையாது. நம்ம பூலோகத்தில் இருக்கிறதுனால இந்த பூமியிலேருந்து பார்க்கும்போது நீள்வட்ட பாதையில் இந்த பூமி சுழல்றதுனால தான் இந்த இது. அந்த வகையில் பித்ருக்காரகன், ஆத்மகாரகன் என்று அழைக்கப்படக்கூடிய சூரிய பகவான் பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் கடக ராசியில், அதாவது சந்திர பகவானின் ராசியில் பிரயாணம் பண்ண போகிறார். ரொம்ப அற்புதமானது. ஏன்னா தட்சிணாயன புண்ணிய காலம் ஆரம்பிச்சிடுறது. ஆறு மாதம் தட்சிணாயன புண்ணிய காலம். எல்லாமே புண்ணிய காலம் தான். உத்தராயண புண்ணிய காலம், ச தட்சிணாயன புண்ணிய காலம். இந்த தட்சிணாயன புண்ணிய காலத்தில் இது முதல் மாதம், கடக மாதத்தில் தான் இந்த சூரிய பகவான் பிரவே பிரவேசம் பண்ண போகிறார். அந்த வகையில் பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பத்தொன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் குரு பகவானின் புனர்பூச நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ணுறார். எதுக்கு இவ்வளோ நாள் தான், கொஞ்சோண்டு நாள் அப்படின்னா, புனர்பூசம் நாலாம் பாதம் மட்டும்தான் இந்த கடகராசியில் வரும். மீதி மூணு பாதம் மிதுன ராசியில் போயிடும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இரண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் சனீஸ்வர பகவானின் பூச நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணுறார். அடுத்தபடியாக மூன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் புத பகவானின் ஆயில்யம் நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணுறார். அற்புதமான ஒரு காலகட்டம். இந்த காலகட்டத்தில் நிறைய பேருக்கு நன்மைகள் கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா தட்சிணாயன புண்ணிய காலம் ஆரம்பிச்சுடுத்து அப்படின்னாலே இந்த ஆடி மாதம், ஆடி மாதத்தில் பார்த்தீங்கன்னா அம்மனோட இதுதான் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். கூழ் வார்க்கிறது அது இதுன்னு ரொம்ப விசேஷமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அடுத்து ஆவணி மாதம் பிள்ளையார் வந்துடுவார். புரட்டாசி மாதம் நவராத்திரி, ஐப்பசி மாதம் தீபாவளி, கார்த்திகை மாதம் கார்த்திகை தீபம், மார்கழி மாதம் கேட்கவே வேண்டாம் ஆண்டாள் திருப்பாவை, இது எல்லாமே இந்த தட்சிணாயன புண்ணிய காலத்தில் வருது. அந்த வகையில் இந்த கடகராசியில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய சூரிய பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். இந்த மாதம் முழுவதும் இந்த சூரிய பகவானோட ஒரு பிரார்த்தனை நம்ம வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. என்ன அப்படின்னா ஒரு ஸ்லோகம், அற்புதமான ஒரு ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்தை சொல்ல சொல்ல நம்மளோட உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். அது என்ன வகையான ஸ்லோகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் நம சூர்யாய பித்ருதேவாய சத்ரு சம்ஹாரினே நமக. ஓம் நம சூர்யாய பித்ருதேவாய சத்ரு சம்ஹாரினே நமக. மறுபடியும் சொல்கிறேன் உங்களுக்காக, ஓம் நம சூர்யாய பித்ருதேவாய சத்ரு சம்ஹாரினே நமக. இதை வந்து தினந்தோறும் ஒரு பதினோரு தடவை சொல்லிட்டு ஆத்ம பிரதட்சணம் சூரிய பகவானை பண்ணினு வச்சுக்கோங்க. ரெண்டு ஆத்ம பிரதட்சணம் ரொம்ப அற்புதமான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் இந்த சூரிய பகவான் கடகராசியில் இருந்துக்கிட்டு என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறார் அப்படின்னு தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த பதிவுக்கு போகலாமா? எனதுருமை கன்னி ராசி அன்பர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூரிய பகவானின் அற்புதமான ஒரு பயிற்சி. இந்த சூரிய பகவான் உங்களுக்கு விரையாதிபதி, ஆத்மகாரகன் விரையாதிபதி. என்ன அப்படின்னா இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு ராசிநாதன் புதன், ஜீவனாதிபதி புதன். ஆனால் இந்த சூரிய பகவான் உங்களுக்கு விரையாதிபதியாக இருக்கிறதுனால எப்போவுமே செலவு பற்றியே தான் யோசிப்பீங்க. எப்போவுமே செலவு பற்றியே தான் யோசிப்பீங்க. ஏதாவது ஒரு வகையில் செலவு உங்களுக்கு, ஒன்று உடம்பு ஆரோக்கியம், இல்லைன்னா குழந்தைகளுக்காக செலவு, இல்லைன்னா குடும்பத்துக்காக செலவு, இல்லைன்னா வாழ்க்கை துணைக்காக செலவு, உத்தியோகத்துக்கு செலவு, தொழில் வியாபாரத்துக்கு செலவு, இல்லைன்னா பயணங்கள் செலவு, ஏதாவது ஒரு வகையில் செலவை பற்றியே தான் யோசிப்பீங்க. சரி, உங்களுக்கு லாபாதிபதி யாரு? சந்திர பகவான். ஆஹா அப்படின்னா சந்திர பகவான் உங்களுக்கு எப்போவுமே இரண்டு விதம் உங்களுக்கே தெரியும், வளர்பிறை தேய்பிறை, கிருஷ்ணபக்ஷம் சுக்லபக்ஷம். உங்களுக்கு பண வரவும் வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே ப்ளஸ் மைனஸ் ப்ளஸ் மைனஸ் அப்படி தான் இருக்கும். ஒரு பெரிய பணம் இருக்குது அப்படின்னாலும் அது பேங்க்ல இருக்கும், இல்லை ஒரு சொத்தாக இருக்கும். சொத்து இருக்குது அப்படின்னா ஒவ்வொரு செங்கலாக கட்டி கட்டியாக சாப்பிட முடியும். அதனால இந்த செலவு உங்களுக்கு எப்படி வருதோ வருமானம் அப்படி இப்படி தான் இருக்கும். அந்த வகையில் இந்த விரையாதிபதி இதுவரைக்கும் எங்க தான் ஜீவனஸ்தானமாகிய பத்தாம் இடத்துல திக்பலம் அடைஞ்சு அற்புதமாக இருந்தார். கூடவே குரு பகவான் இருந்தார். அற்புதமான பலன்கள், எடுக்கிற காரியங்கள்லாம் ஓரளவுக்கு சிறப்பாக இருந்தது. உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில், உடம்பு ஆரோக்கியம் நல்லபடியா எல்லாம் பரவாயில்லை, ஓகே, முன்னேற்றம். இப்போ அந்த வகையில் ஜீவனஸ்தானத்தை விட்டு விலகக்கூடிய சூரிய பகவான் இப்போ எங்கே வர்றாருன்னா லாபஸ்தானம். லாபஸ்தானம் அற்புதம். ஏன்னா சந்திர பகவானோட இடத்துக்கு இந்த விரையாதிபதி வர்றார். சந்திர பகவானோட இடத்துக்கு விரையாதிபதி லாபஸ்தானத்துக்கு வர்றார். ஸோ லாபங்களை குவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோகத்தில் நீங்கள் எது வரைக்கும் பாடுபட்டு அதெல்லாம் வீண் போகாது, ஒரு லாபத்தை கொடுக்கும். என்ன லாபம்? உத்தியோகத்தில் என்னையா லாபம்? உயர்வு. திடீர்னு உங்கள் மேல அதிகாரிகள் கூப்பிட்டு, எப்பா நீ ரொம்ப நல்லா வேலை பார்த்துருப்பா, போன மாதம் ஃபுல்லாக நீ ரொம்ப கடுமையாக உழைச்சிருக்க நந்தா, உனக்கு இந்த இன்சென்டிவ் வாங்கிக்கோ, இந்த அரியர்ஸாக வாங்கிக்கோ, இல்லைன்னா இந்த உயர்வை வாங்கிக்கோ, ஏதோ ஒன்று ப்ரொமோஷன் தரேன் அப்படின்னு, இல்லை இன்க்ரிமெண்ட் வாங்கிக்கோ, இதெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். தொழில் வியாபாரம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். போன மாதம் நீங்கள் கட்ட கஷ்டப்பட்டு உழைச்சதெல்லாம் இந்த மாதம் உங்களுக்கு ஒரு லாபத்தை கொண்டு வந்து தரும். ஆமே குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள்லாம் குறையும். உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும். மனசில் இருக்கிற கவலையெல்லாம் கொஞ்சம் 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 கொஞ்சமாக குறைஞ்சிரும். நிம்மதியான ஒரு போக்கு, அற்புதமான ஒரு போக்கு கண்டிப்பாக கிடைக்கும். பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பத்தொன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருக்கலாம். நாலு ஏழு கூடிய அதிபதி குரு பகவானின் புனர்பூச நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்றார். சொத்து சேர்க்கை உண்டாகும் கண்டிப்பாக. நாலாம் வீட்டு அதிபதி, ஏழாம் வீட்டு அதிபதி. அப்போது ஒரு சொத்து வாங்குறதுக்கு, வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியம் இதெல்லாம் கொஞ்சம் நல்லபடியாக இருக்கும்.
இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இரண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ஐந்து ஆறு கூடிய அதிபதி சனீஸ்வர பகவானின் பூச நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்றார். ஆன்மீக எண்ணங்கள் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். கோவில்களுக்கு போகணும், இந்த குலதெய்வ பிரார்த்தனை நிகழ்த்தணும், இல்லைன்னா ஏதாவது ஒரு வீட்டில் ஒரு ஹோமமாவது பண்ணலாம், ஒரு கணபதி ஹோமமாவது பண்ணலாம், ஏதாவது ஒன்று பண்ணினா ரொம்ப விசேஷமாக இருக்குமேங்கிற ஒரு தாட்டு வரும். அதெல்லாம் அற்புதமாக நிறைவேற்றுவீங்க. அடுத்தபடியாக உத்தியோகத்தில் டாப் மோஸ்ட் லெவலில் வருவீங்க. ஏன்னா ஆறாம் இடத்து அதிபதி நட்சத்திர சாரத்தில் ஆளுமை நிறைந்த உங்களோட விரையாதிபதி வரார். லாபஸ்தானத்தில் ஆளுமை நிறைந்த ஒரு சில வேலைகளை செய்வீங்க. அதேமாரி கடனை குறைச்சிருவீங்க. சல்லுன்னு கடனை குறைச்சிருவீங்க. எப்படி கடனை குறைப்பீங்க? வருமானம் வரும். ஏன்னா லாபம் லாபம் வந்தோடனே வருமானம் வரும். வருமானம் வந்தோடனே உடனே அந்த கடனை அடைச்சிருவீங்க. உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். மூன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருக்கலாம் உங்கள் ராசிநாதனும் ஜீவனாதிபதியுமான புத பகவானின் நட்சத்திர சாரமான ஆயில்யம் நட்சத்திர சாரத்தில் இந்த சூரிய பகவான் வர்றார். அறிவுத்திறன் இப்போ அதிகமாக இருக்கும். எப்படி நம்ம பண்ணினா லாபம் வரும். உழைக்கிறதெல்லாம் அடுத்ததுயா, உழைப்போம். ஆனால் எப்படி உழைக்கணும் அது ஒன்று இருக்குல்ல. எப்படி ஆளுமை நிறைந்த உழைப்பு. இப்போ அரசியல்வாதிகள்லாம் பண்ணுறதெல்லாம் ஆளுமை நிறைந்த உழைப்பு. அவங்களும் உழைச்சா தான் பதவி கிடைக்கும். சும்மா வீட்டிலேயே உட்காந்துட்டு அந்த ஆன்லைனில் உட்காந்து பேசிக்கிட்டு டி இதில் வாட்ஸ்அப்பில் பேசிக்கிட்டு இருந்தாலும் நடக்காது. மக்களோட மக்களாக போய் பார்ப்பாங்க. அப்படி பார்த்தா தான் பதவி கிடைக்கும். அப்போ அவங்களும் உழைக்கிறவங்க தான். என்ன உழைச்சா பதவி கிடைக்கும், அதான் ஆளுமை. அப்போ இந்த சூரிய பகவான் புத பகவானின் நட்சத்திர சாரமான ஆயில்யத்தில் வரும்போது உங்களது விருப்பங்கள் பூர்த்தியாகும். அதேமாரி சொத்து சேர்க்கை உண்டாகும். படிக்கிற குழந்தைகள்லாம் நல்ல ஒரு படிப்பு வரும் அந்த குழந்தைகளுக்கெல்லாம். ஏன்னா அறிவுத்திறன் விருத்தியானாலே நல்லா அப்படியே மன மனப்பாடம் பண்ணிடுவாங்க. ஏன்னா கம்ப்யூட்டர், நம்மளோட மூளை வந்து கம்ப்யூட்டர், அதான் புத பகவான் அப்படியே உள்ளே வந்துடும். அதனால தான் இந்த ஆத்மா போகும்போது, இந்த உடலை விட்டு போகும்போது முதல்ல எது வந்து வேலையை இழக்கும் அப்படின்னா புதனோட வேலையை தான் இழக்கும். ஒரு குழந்தை பிறக்கும்போது புத பகவானோட வேலையில தான் ஆரம்பமாகும். அறிவு விருத்தி அடையும். அந்த குழந்தை அப்படியே ஒன்று ஒன்றா பார்க்கும், பார்த்துட்டு கற்றுக்கும். ஓ, காக்கானா இப்படி கத்தும், பூனைன்னா இப்படி கத்தும், நாய்னா இப்படி கத்தும் அப்படின்னு கற்றுக்கும். அது கற்றுக்கும் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விஷயத்தையும். ஆனால் ஏஜ் ஆகும்போது அந்த ஆத்மா அந்த உடலை விட்டு போகும்போது இந்த புத பகவானோட வேலை தான் குறையும். நம்ம சொல்லுவோம் பாருங்க கோமான்னு. அதான் கோமான்னா கோமதியை கூட கோமான்னு கூப்பிடுவாங்க, அது வேற. ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கோமாங்கிறது நம்மளோட புத்தி குறையும், புத்தி கூர்மை குறையும். சில பேருக்கு பழைய ஞாபகங்கள் வரும், அதெல்லாம் வந்து சிம்டம். அந்த புத பகவானோட வேலை தான் குறையும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ராசிநாதனும் ஜீவனாதிபதியுமான புத பகவானின் ஆயுள் நட்சத்திர காலத்தில் இந்த சூரிய பகவான் வரும்போது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ஆளுமை நிறைந்த ஒரு வேலைகள்லாம் நடக்கும். அதன் மூலமாக உங்கள் மனசில் ஒரு நல்ல ஒரு இதெல்லாம் கிடைக்கும். அதனாலே வருமானம் கிடைக்கும். படிக்கிற குழந்தைகள்லாம் நல்லா படிப்பா, கவலையே விடணும். அந்த குழந்தைகள்லாம் நல்லா தீர்க்கமாக படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு.
அதேமாதிரி எழுத்து அச்சுத்துறையில் இந்த கலைத்துறையிலலாம் எழுத்தாளர்கள் இருப்பாங்க. என்னதான் இதானா கூட எழுத்துக்கு மரியாதை எப்போவுமே உண்டு. கரெக்டாக? ஒரு பாடலாசிரியர், ஒரு வசனகர்த்தா, அதுக்கெல்லாம் வந்து எப்போவுமே வந்து ஒரு மரியாதை உண்டு. ஏன்னா எப்போவுமே பாருங்கள், பஞ்ச் டைலாக் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு எழுத்தாளர்களுக்கெல்லாம் இப்போ அற்புதமான காலகட்டம். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஆறுலேருந்து ஏழு காலையில் சூரிய ஹோரையில் வாழைப்பழம் நைவேத்தியம் பண்ணுங்கோ. வீட்டிலேயே பண்ணலாம். சூரிய பகவானை வேண்டிக்கோங்கோ, அவர் ரெண்டு ஆத்ம பிரதட்சணம் பண்ணுங்க. ரெண்டே ரெண்டு வாழைப்பழத்தை நைவேத்தியம் பண்ணி உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாரும் சாப்பிடுங்க. ஆளு கொஞ்சம் கொஞ்சம். அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடையாது. ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை சரியா, ஆறுலேருந்து ஏழு. ஆக இந்த சிறு பரிகாரத்தின் மூலம் உங்களது விரையாதிபதி லாபஸ்தானத்தில் அமர்ந்து அற்புதமான ஒரு லாப லாபகரமான போக்கினை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.